அண்ணே வாணே.
வரேன் amutha. பாப்பா எங்க? பாப்பா நல்லா இருக்கா?
நல்லா இருக்கானே. அத்தை அங்கே தூக்கிட்டு போயிருக்காங்கண்ணே. என்னண்ணே சுந்தரியை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனியா?
ஆ போனேன் amutha.
போயிட்டு வந்துட்டீங்களா? அதுக்குள்ள எங்க அவ?
சுந்தரி ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கு amutha.
என்னண்ணே சொல்ற? ஆஸ்பத்திரியில் அந்த பிள்ளைய விட்டுட்டு நீ மட்டும் வந்திருக்கிற? ஏன் நீ அந்த பிள்ளைய ஆஸ்பத்திரியில் விட்டுட்டு வந்திருக்க?
amutha ஒன்றும் இல்லை, சுந்தரிக்கு கொஞ்சம் ரத்தம் பத்தலையா டாக்டர் சொல்லியிருக்காங்க. உடனே வந்து ரத்தம் மாற்றணுமாம்மா, அதனால தான். ஏ பாசிட்டிவ் ரத்தம் அதான்.
ஏ பாசிட்டிவ்னா? ஐயே எனக்கு பி பாசிட்டிவ்னே.
ஆமாம், எனக்கும் பி பாசிட்டிவ். என்ன பண்ணுறதுன்னு தெ எனக்கும் அந்த ரத்தம் இல்லையே, என்ன மச்சான் பண்ணுறது? அதான் மச்சான் ஒன்றும் புரியல. ஆனால் amutha, பிரியாவுக்கு ஏ பாசிட்டிவ் தான் amutha. ஐயய்ய, அதுக்கா? அதுகிட்ட போய் யார் ரத்தம் கேட்கறது? பிசாசு இல்லை அது. அதான் மச்சான், அந்த பிள்ளை இனிமே மூஞ்சில முழிக்கக்கூடாது, பேசக்கூடாது, உன் வீட்டுக்கு நாங்கள் வர மாட்டோம், என் வீட்டுக்கு நீ வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டோம் ஒரே பேச்சா. அந்த பிள்ளைகிட்ட போய் இப்போ மூஞ்சில முழிச்சு ரத்தம் கொடு பிரியா அப்படின்னு கேட்டா அந்த பிள்ளை என்னன்னு நினைக்கும்னு தெரியல, வருமா வராதுன்னு தெரியல. அது அகராதி பிடிச்சது, கண்டிப்பாக வரலன்னு கூட சொல்லும், ஒரு உயிரை கூட பார்க்காது. அதுதான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. amutha கொஞ்சம் கூட வரியா? பிரியா வீடு வரையும் போயிட்டு வருவோம். ஐயோ மச்சான், பிரியா வீட்டுக்கா? ஏன் மச்சான் நீங்கள் வேற சும்மா கிடங்க. அங்கே அங்கே போயிட்டு அவமானப்பட்டுட்டு வரணும்னு நான் உங்களுக்கு ஆசையாவா இருக்குது? ஆமாம், அந்த பிள்ளை மதிக்க கூட மதிக்காது. அட வாங்க உட்காருங்கன்னு கூட சொல்லாது. இப்போதான் அந்த பிள்ளை வீட்டுக்கு போறீங்களாம். வேற யாருக்கிட்டையாவது ஊருக்குள்ளே விசாரிப்ப வாங்க, ரத்தமாக கிடைக்காம போகுது.
ஆமாண்ணே, அந்த பிள்ளைகிட்ட போய் கேட்கறதுக்கு பேசாம இருக்கலாம்னே.
amutha நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் amutha, நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த பிள்ளைகிட்ட கேட்கறதுல பேசாமல் இருக்கலாம் தான். ஆனால் வந்து வேற யார்கிட்டே கேட்டால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் என்ன பிரியா பண் என்ன amutha பண்ணுறது? பிரியாவுக்குன்னா நமக்கு தெரியும், பிரியாவுக்கு உடம்பு ஹெல்த்தி நல்லா இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். பிரியாட்ட வாங்கணுன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. வேற யாருக்கிட்டையும் வாங்க கொஞ்சம் பயமாகவும் இருக்குல்ல.
அதுக்கு சொல்றியா? அதுவும் கரெக்டு தான்.
ஆ உடனே ரத்தம் ஏற்றி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியாண்ணே?
ஆமாம் amutha, கொஞ்சம் கூட மட்டும் வாயேன், போயிட்டு வருவோம். இல்லை மச்சான், நீங்கள் போகிறதா இருந்தால் போங்க. amutha பிள்ளைலாம் அங்கே வராது மச்சான், அங்கெல்லாம் சரிப்பட்டு வராது நமக்கு. சும்மா அங்கே போயிட்டு அவமானப்பட்டு வர்றதுக்கு பேசாமல் இருக்கலாம். நீங்களும் சொல்கிறத கேட்க மாட்டிய போல, தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு தான் வரணுங்கிறிய. அமுதாலாம் வேணாம் மச்சான், சும்மா போங்க. வாக்கான்னு கூட சொல்லாது அந்த பிள்ளை, பாவம் amutha. என் முன்னாடி அங்கே வந்து கஷ்டப்படுறது எனக்கு பிடிக்கல.
என்னே கவலைப்படாதனே. என்ன ஒரு வார்த்தை அந்த பிள்ளைகிட்ட கேட்கணும்னு நினைக்கிற அதானே. ஒரு எட்டு போ, போய் அந்த பிள்ளைகிட்ட பேசு. அந்த பிள்ளை தரதா என்னன்னு கேளு. தந்தா கூட்டிகிட்டு வா, இல்லைன்னா போன்னு விட்டுட்டு வந்துரு. அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். வேற எங்கிட்டு நான் இவரை விசாரிக்க சொல்கிறேன், விசாரித்து வைக்க சொல்கிறேன். அந்த பிள்ளை வந்து கொடுத்துச்சுன்னா ரைட்டு, இல்லைன்னா இங்கிட்டு யாராவது கூட்டிகிட்டு போய் கொடுத்துக்கலானே.
ஒருவேளை அப்படிங்கிற.
ஆமாண்ணே, எதுக்கும் உனக்கு விருப்பப்படுற கேட்கணும் வைக்கணும்னு கேட்டு பார்க்கலாம். கொடுத்தா ஓகே, இல்லைன்னா வந்துரு.
சரி amutha, நீ சொல்கிறதும் கரெக்டு தான், போய் பார்க்குறேன். ஏங்க மச்சான், விட மாட்டீங்களா என் தங்கச்சிய? இல்லை மச்சான், மதியாதோர் வீட்டு வாசல் படியை மிதியாதே, அது மாதிரி மதிக்காத வீட்டுக்கு என் பொண்டாட்டியை நான் அனுப்ப மாட்டேன். நீங்கள் கோச்சுக்கிறதுல தப்பு சொல்லிட்டேன் மச்சான். சரி amutha, அதுக்கு மேலே மச்சான் விடலைங்க, இல்லை நான் ஒன்றும் பண்ண முடியாது. பரவாயில்ல, நீ வர வேணாம், நீ இரு, நான் மட்டும் போயிட்டு வரேன்.
எனக்கே இங்கே வர்றதுக்கு விருப்பம் இல்லைண்ணே. நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ஆ சரி amutha, வரேன் வரேன் மச்சான், பிள்ளைய பார்க்காம வேற போகிறேன்.
என்னென்ன பிள்ளையும் இப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். நீ போயிட்டு முதல்ல சுந்தரியை பாருண்ணே.
ஆ ஆமாம் amutha, வரேன். என்ன amutha, என்னடா உங்க அண்ணன் கூட உன் தங்கச்சி வீட்டுக்கு அனுப்பலையேன்னு நினச்சி கவலைப்படுறியா? எப்படி கவலைப்படாம இருப்ப? அதெல்லாம் மனசுக்குள்ள கவலை இல்லாமையா இருக்கும். என்னடா அந்த மனுஷன் நம்ம தங்கச்சி வீட்டுக்கு அனுப்பலையேன்னு நினப்பு இருக்கும்ல.
உங்களுக்கு தான் நினப்பு இருக்கும் போல். ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருப்பிய. பேசாமல் வேற வேலை இருந்தால் வேலையை வைப்பிய.
அடே அப்பா,
இல்லைங்க, நீங்கள் சொல்கிறது என்னைக்கு நான் கேட்பேனா என்ன? அதனால தான். அதனால் நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல போகக்கூடாதுன்னே, அதனால நான் போக மாட்டேங்க. ஏங்க நீங்கள் வேற திட்டிகிட்டு இருக்கியா? நிஜமாவே நான் போக மாட்டேன்.
நம்பிட்டம்மா amutha, நம்பிட்டேன் நம்பிட்டேன். பரவாயில்லையே, நல்ல பிள்ளைய எப்போ மாறின?
ஏங்க நீங்கள் வேறங்க, நீங்கள் சொல் பேச்சு கேட்காம நான் என்ன என்ன திட்டி திட்டிப்டியா? அதுக்கப்புறமும் இந்த amutha மாறாம இருந்தா நல்லா இருக்குமா என்ன? அதனால மாறியாச்சு.
amutha எப்போ ஒரு எங்கராசு பேச்சை கேட்டால் பரவாயில்ல, அப்பப்போ கொஞ்சம் மக்கர் பண்ணுதே.
ஆஹா, இனிமே பாருங்க, அதெல்லாம் amutha நல்ல பேச்சு கேப்பா.
பார்க்குறேன் பார்க்குறேன்.
சரிங்க. எங்க வரையில இந்த பிரியாணி இருக்குல்ல, பிரியாணி பிரியா வீட்டு விசேஷத்தில் பிரியாணி அமுங்க. அதனால எனக்கு ஒரே வாடையாக அடிச்சிச்சங்க பிரியாணி வாடை. வரையில நல்ல பாய் விட்டு பிரியாணி தாங்க, நான் முக்கத்தில் போடுவா பத்தியில, அங்கே ஒரு பார்சல் வாங்கிட்டு வாங்களே, நானும் அத்தையும் புட்டு புட்டு தின்னுக்குறோம்.
நல்லா வருவ. ஐஸ் வச்சது இதுக்கு தானா? நான் கூட என்னடா நம்ம பொண்டாட்டி நமக்கு சாதகமாக பேசுகிறாளே, நம்ம சொல்கிறதெல்லாம் இனிமேல் கேட்குறேன்ல சொல்கிறாளே, என்ன கதையாக இருக்கும்னு யோசிச்சு பார்த்தேன். இப்போ தானே தெரியுது. பரவாயில்லம்மா பரவாயில்ல, நல்லா வருவ போ.
ஏங்க ஆசையாக இருக்குங்க, வாங்கி தான் தாங்களே, குறைஞ்சா போயிருவியா?
சரி சரி, வாங்கிட்டு வர்றேன். நீ கேட்டுட்ட, அதுக்கப்புறம் வாங்காமல் இருந்தால் நல்லா இருக்குமா என்ன? வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன்.
ஆ சரிங்க.
என்னடி இப்படி வந்து நிக்கிறவ? என்ன அப்பா உனக்கு பிரச்சனை?
இங்க வாருங்க அத்தை, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. உங்க மக வந்தாகல்ல?
ஆமா, என் மக வந்தா.
வந்தது என்ன வேலை பண்ணிட்டு தெரியுமா போயிருக்காக?
என்னடி அம்மா என் மக வேலை பார்த்தா?
யாரா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, ஒருத்தவங்க ரூமுக்குள்ள போய் அவங்களோட பீரோ திறந்து லாக்கரை திறந்து அவங்களோட நகையை எடுத்துக்கிட்டு இப்படி எல்லாம் போவாங்களா சொல்லுங்க? உங்களுக்கு மனசாட்சி ஒண்ணு இருக்கு, உங்களுக்கு நாலு விஷயம் தெரியும் தான், இல்ல நான் சொல்லல. இப்படி எல்லாம் போவாங்களா?
என் மக என்னடி பண்ணா இப்ப? இந்த வரத்து வாரே.
இங்க பாருங்க, என் மகா காது குத்துக்கு இந்தம்மா உனக்கு பத்து பவுன் போடுறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தா இல்லைங்க அத்தை?
ஆமா கொடுத்தா.
சரி, அதை இப்ப நான் எடுத்துட்டு போறேன், எனக்கு வேணும், நான் ஃபங்க்ஷனுக்கு போட்டு போகணும், உனக்கு வேணும்னா வாங்கிக்கம்மா என்கிட்ட அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு போறாங்களே, எதுக்கு எடுத்துட்டு போறாங்க?
எடியை என்ன இல்ல என்னன்னு கேட்டேன். என் மக வாக்கப்பட்டிருக்க இடம் எத்தா பெரிய இடம் தெரியுமா? நீ இருக்க இடத்த விட அவ வீடு வாச என்ன வசதி தெரியுமா? அவ நோக்க என்னமோ அதுபடிதான் அவ பண்ணுவா. அவ இஷ்டத்துக்கு போடணும்னா போடுவா, எடுத்துட்டு போகணும்னா எடுத்துக்கிட்டு போவாதான். கேக்குறதுக்கு நீ யாரு? உன் அப்பா வீட்டுல ஒத்த பைசா செஞ்சாவளாடி, ஒரு பவுனு ஒரு பவுனை கொண்டுகிட்டு வாராவ அங்க ஆட்டி ஆட்டிக்கிட்டு. ஒரு தோடை பார்த்தா இன்னும் இத்தனை காண்டு இருக்குது, இத்தனோடு சைஸ்ல. அது யாரடி மாட்டுவா? அதையும் தானடி நீ மாட்டி தொலைச்ச. பேசுற பேச்சு ஒன்னத்துக்கு லாய்க்கில் ஒன்னும் இல்லாத வீட்டுல பிறந்துட்டு என் மக செஞ்சதை உன் தம்பிக்கார அண்ணங்காரனே ஒண்ணுமே கொண்டுட்டு வரல. ஏன் மக எதுக்குடி செஞ்சதை உன்கிட்ட கொடுத்துட்டு போகணும்? அதுக்கு தான் என் மக எடுத்துக்கிட்டு போறா. உன் தம்பி வீட்டுல உன் அண்ணன் வீட்டுல மட்டும் என்ன வந்துச்சு? ஒண்ணுமே வரல. இல்ல உன் அண்ணங்காரன் என்ன செஞ்சான்? ஒண்ணுமே செய்யல. அப்புறம் எதுக்கு ஏன் மாவை மட்டும் அம்முடு செய்யணும் உனக்கு? அதான் அவன் எடுத்துக்கிட்டு போறா. இதே உன் அண்ணங்காரன் பத்து பவுன் செஞ்சிருந்தான்னா என் மாவகாரியும் சரி அவ அண்ணங்காரனே செஞ்சிருக்கா, நாமளும் கொடுத்தது இருக்கட்டும் அப்படின்னு செய்வா. ஓ அண்ணங்காரனே ஒண்ணுமே செய்யல, அவ என்னத்துக்கு செய்யணும்? அவ எடுத்துக்கிட்டு போறா. போட்டு நீ போடி, இதான் வந்துட்டா என்னமோ செஞ்சா வச்சுக்க, இல்லைன்னா எடுத்துட்டு போனா பவு இரு விருப்பண்டி. நீ என்ன கேக்குற கேள்வி?
ஓ, எங்க அண்ணன் வீட்டுல செய்யறாங்க செய்யல, அதை கேட்க நீங்க யாரு?
யாரா கழுத்தை நெரிச்சு கொண்டு போய் கொண்டு யார என்ன கேக்குற? உன் மாமியார் இந்த வீட்டுக்கு ராணி நான் தான்.
ராணி நீங்களா?
நான் இருக்க வரைக்கும் நான் தாண்டி.
இங்க பாருங்க அத்தை, என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு ஒரு மாதிரி தான் பேசுறீங்க.
உன் அப்பா வீட்டுல இருந்து மூட்டை முட்டையா சாக்கு சாக்கா வண்டி வண்டியா லோடு இறங்கி சீரு சனம் கொண்டுகிட்டு வந்திருந்தாலும் பரவாயில்ல, நீ பேசுறதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு இருப்பேன். ஒன்னத்துக்கு லாய்க்கில்லாத வீட்டுல பிறந்துட்டு பேசுற பேச்சு, இவ பேசுறத நான் கேட்டுக்கிட்டு நிக்கணுமா? ஏண்டி ஒரு அளவு தாண்டி, ஒரு அளவு தான் பாத்துக்க. என் மாவ செஞ்சதில்ல காவாசி செஞ்சிருப்பாவளா? ஆ சொல்லு. என் மாவ எம்புடு தட்டு வச்சா என்னமோ அஞ்சாறு தட்டு மினுக்கு மினுக்குன்னு வாராவ.
இங்க பாருங்க அத்தை, எல்லைக்கு மீறி பேசிட்டு போறியா, ஒரு அளவு தான். எதுக்கு எடுத்துட்டு போகணாக நான் கேட்டா இந்த அளவுக்கு பேசுறியா? என் அப்பா வீட்டை பத்தி பேசுறியா, என் அண்ணனை பத்தி பேசுறியா? அவங்களெல்லாம் நீ ஏன் பேசணும்? நானே அமைதியா தானே இருக்கேன். நானே பேசிட்டேன்னு ரொம்ப எவ்வளவு பேசிட்டேன் தெரியுமா அவங்கள? என் அண்ணன் மடியில வச்சு காது குத்த கூட நான் விடல.
நீ பேசின வரைக்கும் செஞ்ச வரைக்கும் ரைட்டு தான். ஆமா, ஒண்ணுமே செய்யாத மடியில வச்சு என் பேத்திய காது ஊத்தணும். அப்பவும் வெட்டியாராடி, குத்தி தான் ஆவேன் குத்தி தான் ஆவேன்னு அவன் மடியில தானே வச்சு காதை குத்துனிய.
அதுக்கு இப்ப என்னங்கிறியா?
குத்தி இருக்க கூடாதுங்கிறேன். ஒன்னும் செய்யறதுக்கு வக்கு இல்லாத மடியில என் பேத்திய வச்சு என்னத்துக்குடி காது ஊத்தணும், என்னத்துக்கு காது ஊத்தணும்னு கேட்டேன். வந்துட்டா ஏ பிரியா, ஒரு அளவுதையும் ஒழுங்கா ஓடி போயிரு. என் மவளை பத்தி பேசுறதுக்கு உனக்கு அறுபது இல்ல அறுபது போடி அறிவு கட்டவளே.
இப்படி எல்லாம் நீங்க பேசுவீங்கன்னு நினைச்சே பார்க்கலத்த.
இங்க பாரு, இந்த செவதம்பால பத்தி உனக்கு தெரியாது. கொண்ட முடி இருக்குல்ல, கொண்ட முடி நீட்டிக்கிட்டு ஆஞ்சு விடுவேன் ஆஞ்சு. பாத்துக்க, ஒரு அளவுதான் பொறுமை. என்னைக்கு இல்லாம நீ ஓவரா பேசுற. என் மாவ இந்த வீட்டுக்கு வருவா, இந்த வீட்டுல என்ன இருந்தாலும் அவ கேட்காம எடுத்துட்டு போவாடி. அதை கேட்கறதுக்கு நீ யாரடி முதல்ல? நீ யாரு முதல்ல? அவ வருவா, எப்ப வேணாலும் வருவா, எதை வேணாலும் கேட்க மாட்டா, எடுத்துக்கிட்டு போவா. நீ அதை கேட்க கூடாது, புரிஞ்சுதா?
காலை பிடிச்சி பேர் திருவிட்டு இருக்கியா? எடுங்க கைய முதல்ல.
நானும் பார்த்துட்டு இருக்கேன், ஓவரா பேசிட்டு இருக்கா. ஒரு அளவுதான் பாத்துக்க. அவளை பத்தி பேசுற நாய் பேரு நாய்.
பேசுங்க, எல்லாம் பேசுவிய, இதுவும் பேசுவியா, இதுக்கு மேலவும் பேசுவிய. பண்றதுல என்னன்னு கேட்க வந்தா இப்படிதானே பேசுவியா? பேசுங்க பேசுங்க, எந்த அளவுக்கு உங்களால பேச முடியுமோ பேசுங்க.
அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் பேசுவேன். உனக்கு யார் கேட்க பார்க்க ஆள் இருக்கா?
கேட்க பார்க்க யாரு ஆள் இருக்காவா?
ஆமா, உனக்கு யாரு கேட்க பார்க்க ஆள் இருக்கா இல்ல யாரு இருக்கான்னு கேட்டேன். ஒருத்தர் இருக்கவியலா? யாருமே கிடையாதுடி, யாருமே கிடையாது. உனக்கு யாருமே இல்லட்டி யார் கேப்பா? உன்னை அடிச்சு கொன்னா கூட இப்ப கூட யாரும் வந்து கேட்க மாட்டாங்க, யாருமே கேட்க மாட்டாங்க. போமா போ.
யாரு கேட்க மாட்டாங்களா? ஓ, அந்த அளவுக்கு இருக்கா? அப்ப என்ன அடிச்சு கூட கொள்ளுவீங்க அப்படிதானே? வரட்டும், என் புருஷன் வரட்டும். புருஷன் வந்ததுக்கு அப்புறம் நான் பேசிக்கிறேன் எதுவா இருந்தாலும். அவர் வந்தாதான் சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறேன். அவர் வரட்டும், அதுக்கப்புறம் யார் கேட்கறான்னு பாக்குறேன். எனக்கு கேட்க பக்கம் ஆள் ஆள் இல்ல நினைச்சிட்டு இருக்கீங்களா? அவர் எதுக்கு இருக்காரு? அவர் கேட்பாருல்ல.
வரட்டும்டி, அவன் வரட்டும். அவன் ஏன் பேச்சு கேட்கறானா இல்ல உன் பேச்சு கேட்கறானான்னு பார்த்து விடுவோமா இன்னைக்கு? யார் பேச்ச என் மவங்காரன் கேட்கறான்னு
பாப்பமே பாப்போம். எப்படியா இருந்தாலும் இந்த பிரியா பேச்சை தான் அவர் கேட்பாரு, அவர் பொண்டாட்டி பேச்சை தான் கேட்பாரு. உங்க பேச்செல்லாம் கேட்க மாட்டாரு. பாப்போமே அதையும்.
ஓ, அப்படி பேசுறியா? அப்படி வரியா வலிக்கு? சரிதான் டி, சரிதான். இன்னைக்கு இருக்குடி உனக்கு கச்சேரி.
உனக்கு கச்சேரியா எனக்கு கச்சேரியான்னு பாப்போமா?
ஏ பாத்ரூம் டி.